நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். இங்கே பாருங்கள், நம்ம இந்த மஞ்சள்லாம் எடுத்து வச்சுருந்தோம் விதைக்கி, எல்லாம் முளைச்சிருச்சு. பாருங்கள், எல்லா கிழங்குமே முளைச்சிடுச்சு பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம நெட்டி விடுவோம். கருமஞ்சள் இது இப்போது காவல்லி கிழங்குன்னு ரெண்டு வாங்கிட்டு வந்தேங்க நர்சரியில். நாம் இப்போது ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடியே நம்ம கிழங்கெல்லாம் நெட்டிடுவோங்க. இப்போ மே முடிஞ்சிருச்சு. எனக்கு மண்ணெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட்டு. இப்போ விதை கிழங்கெல்லாம் முளைச்சிருச்சுங்க. பாருங்கள், மஞ்சள்லாம் எல்லாம் முளைச்சி வந்துடுச்சு. இப்போ நாம் இதில் கோகோ பீட்டில் ஊனி விட்டுடலாங்க. இது மஞ்சள், இது கருமஞ்சள், இது கஸ்தூரி மஞ்சள், இது கருணை கிழங்கு, எல்லாமே முளைச்சி வந்துடுச்சு. வாங்க நம்ம இப்போ கோகோ பீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கு இந்த மஞ்சளை இப்படி ஊனி விடலாங்க. மண்ணெல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள், இதெல்லாம் நம்ம விரலி மஞ்சள். இதோட இதோட நம்ம காவல்லி கிழங்குன்னு இப்போ ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. இதையே நெட்டிடலாம். இது முளைச்சிருக்கு. காவல்லி கிழங்கு ரெண்டு பார்த்தீங்களா? இதில் கொடியில் காய்க்குன்னு சொன்னாங்க. அன்னைக்கு வாங்கினது ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்கு எனக்கு கொடியில் வரல. இந்த கொடியிலையும் காய்க்குன்னு சொல்கிறாங்க. இந்த விதைக்கிழங்கு பார்த்தாவே கொடியிலேருந்து எடுத்த மாதிரி தான் இருக்குது. கீழேயும் கிழங்கு வைக்க கொடியிலையும் வரும்னு சொல்லியிருக்காங்க. இனி ஒரு பதினஞ்சு நாள் எடுத்து நம்ம மண் ரெடி ஆகிருக்குது, நெட்டிடலாங்க. இது நல்லா வேர் பிடிக்கட்டும். இப்போ மண்ணிலே நெட்டலாம், இருந்தாலும் நம்ம வேர் பிடிச்சி நெட்டினா கொஞ்சம் வளர்ந்து நெட்டுனா நல்லாயிருக்கும். நாற்று வந்ததுக்கப்புறம் எடுத்து நெட்டலாம். அது வரைக்கும் நம்ம நிழல்லையே கீழே வச்சுப்போம்.
பார்த்தீங்களா? கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு வச்சிடலாம். எப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். இதை நம்ம நெட்டுவோம். அது போல் இது கடையில் வாங்கிட்டு வந்த வெற்றிலை வள்ளி, இதையும் நட்டிடுவோம். அடுத்தது இது ராசவள்ளி. இது ஒரு ராசவள்ளி பாருங்கள். இதெல்லாம் எப்படி முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்கு. இது கூட கருணை கிழங்கு கடையில் வாங்கினது, அப்படியே முளைச்சி கிடந்துச்சு, சமைக்கிறதுக்கு வாங்கினது. பார்த்தீங்களா? இதையும் நட்டி வச்சிருவோம். மே மாதமே நட்டிருக்கணும், இப்போ ஜூன் அஞ்சு ஆயிடுச்சு, லேட்டு. பார்ப்போம். இதுக்கு மேலேனா உங்களுக்கு இதையே நாம் கீழே வர வச்சு அப்புறம்தாங்க கொண்டு தொட்டியில் நட போகிறோம். ஏன்னா டைரெக்டாக தொட்டியில் நட்டுனோம்னா மழையெல்லாம் வந்துடுச்சுன்னா கிழங்கு அழுகிடுங்க. நம்ம இப்போ கோகோ பிட்டு நிரப்பி அதில் லைட்டாக தண்ணி தெளித்து விட போகிறோம். அதனால் அழுகிறதுக்கு வாய்ப்பில் நம்ம கீழேயே வச்சுக்க போகிறோம், நம்ம கண் பார்வையிலே வச்சுக்க போகிறோம். அப்புறமா மேலே கொண்டு போய் நட்டிடுவோம். பாருங்கள், இதில் ஆறு கிழங்கு நட்டிருக்குது. இதில் மேலே கொஞ்சம் கோகோ பிட்டு போட்டு விடலாம். இன்னும் இந்த கஸ்தூரி மஞ்சள் கருமஞ்சளுக்கெல்லாம் தொட்டி ரெடி பண்ணி அதையும் ஊனி விட்றேன். பாருங்கள், கிழங்கெல்லாம் நடவு பண்ணிட்டோம். இது வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் தொட்டியில் மண்ணெல்லாம் ரெடியாக இருக்குது. கொஞ்சம் பர்மனெண்ட் ஆட்டுன்னு விட்டுருக்கேன். இது வரக்கு ஒரு பதினஞ்சு நாள் ஆகும். பார்த்திங்களா? எல்லாம் கிழங்கு வகைகளாக இருக்குது. ம் சரி, வரட்டுங்க. எடுத்து நடவு பண்ணும்போது காமிக்கிறேன். இந்த கிழங்கு தான் அழகாக வந்திருக்கு பாருங்க. இது இந்த கிழங்குலாம் இன்னும் நான் சாப்பிட்டு பார்க்கலங்க. இப்போ தான் கட் பண்ணி நல்லா முளைச்சி வந்துடுச்சு. இது பாருங்கள், அதனால கட் பண்ணி நட்டி விட்டுருக்கேன். இது கொடி, அதுலேருந்து காய் முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். இது நம்ம தோட்டத்தில் வெட்டினது. இது கடையில் சமைக்கிறதுக்கு வாங்கினது.
இன்னும் நிறைய கிழங்கெல்லாம் முளைச்சி கிடக்கு பாருங்கள். இதெல்லாம் மஞ்சள். தண்ணி லைட்டாக தண்ணி தெளிச்சுடுவாங்க. வரட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம நாற்றுட்டு நல்லா பதினஞ்சு இருபது நாளுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அமாவாசை அன்னைக்கு விட்டது. அதுபோல் இந்த கிழங்கு அதே அன்னைக்கு தான் போட்டேங்க. இப்போ இருபத்தோரு நாள் ஆக போகுது. கொடி பாருங்கள் எப்படி படர்ந்து நிற்குதுன்னு. மேலே கொண்டு எடுத்து நட்ட மண் பர்மனெண்ட் ஆகலை. மண்ணை நிரப்பினோடனே விதை போட ஆரம்பிச்சிட்டேன். சரி, ஒரு மூணு வாரமாவது மண் இதாகட்டு ரெடி ஆகட்டு அப்படின்னு விட்டு நீங்கள் பாருங்கள், மஞ்சள், கருமஞ்சள், கிழங்கு வகைகள், ராசவள்ளி, வெற்றிலை வள்ளி. பாவம் இது கொண்டு படர ஓடலாங்க. இந்த கொடி நான் அப்போ கம்பு கொண்டு வந்து நெட்டி விட்டுருக்கேன் பாருங்கள். இருந்தாலும் கொண்டு போய் தொட்டியில் நட்டிடுவோம். நட்டியிருந்த நேரம் பந்தலே தொட்டிருக்கும். இங்கே பாருங்கள், இந்த காவல்லி கிழங்கு எடுப்போம். ரெண்டு கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். நல்லா வேர் விட்டுருக்குது போல், பார்த்து எடுக்கணும். காவல்லி கிழங்கு இங்கே பாருங்கள், ரெண்டு நல்லா வேர் ஓடிடுச்சு. கொண்டு நட்டுவோம். முன்னாடியே எடுத்து நட்டியிருக்கணும் பாஞ்சு நாள்லையே. அடுத்தது இதையே எடுப்போங்க. இங்கேருந்து எடுத்துட்டோம். இங்கேருந்து ஒரு மூணு செடி எடுப்போம். பார்த்து தான் எடுக்கணும். இது காவல்லி கிழங்குங்க. பாருங்கள் எவ்வளோ வேர் விட்டுருக்குதுன்னு. ரொம்ப லேட் ஆகிடுச்சு நான் நட்டுறேன். போன வாரமே நட்டியிருக்கணும். நட்டிட்டு காமிக்கிறேன். இந்த காவல்லி கிழங்கை நெட்டி விட்டு பாருங்கள், ரெண்டு கிழங்கையும் ஒரே தொட்டியில் நெட்டியாச்சு. சாயந்தரமாக நெட்டியிருக்கு. இப்படியே இருக்கட்டு. காற்றடிக்கிறதுனால கொடி உடஞ்சி போயிடும். காலையில் எடுத்து மேலே சுற்றி விட்டுறலாம். இப்போ இப்படியே இருக்கட்டும், அசையாமல் இருக்கட்டும். பாருங்கள், மண்ணெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கு. அடுத்த செ நெட்டலாம் வாங்க. இதையும் நட்டிடுவோம். இது நம்ம தோட்டத்தில் எடுத்த வெற்றிலை வள்ளிக்கிழங்கு. பாருங்கள் எப்படி வேர் விட்டுருக்கு. இந்த கோகோ பீட்டில் தான் போட்டு வச்சுருந்தேன். ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னே எடுத்து நட்டியிருக்கணுங்க. நட்டிடுவோம். பாருங்கள், இது ஒரு வெற்றிலை வள்ளிக்கிழங்கு. நம்ம தோட்டத்திலிருந்து எடுத்தது தான். அன்றைக்கி கூட கிழங்கு செஞ்சேன் இல்லைங்களா, வீடியோவில் போட்டிருந்தேன்ல, அது பாருங்க.
அது போக இங்கே ஒரு திசைக்கு ஒரு கிழங்கு வச்சுட்ருக்கேன். இது ஒரு கடையில் இப்போ வாங்கிட்டு வந்தது. இது சந்தன வெற்றிலை வள்ளிக்கிழங்கு, சந்தன கலர் உள்ளே வந்து சந்தன கலரில் இருக்கும். இது ஒரு வெற்றிலை வள்ளிக்கிழங்கு. இது ராசவள்ளிக்கிழங்கு, பப்புள் யாம், பர்பிள் யாம். பாருங்கள், இது இங்கே பிடிச்சுட்டாச்சு, அப்படியே பிடிச்சி படந்துடும். நாலு திசைக்கும் நாலு கிழங்கு நெட்டி விட்டாச்சு. வளரட்டுங்க, காமிக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கி ஹாலில் போடுங்க. நன்றி, வணக்கம்.